கணபதே நமக பதினஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி அன்னைக்கு ரிஷபத்தில் இருந்து மிதனத்துக்கு குரு பகவான் பயிற்சி ஆகிறார் அந்த குரு பகவான் யாருன்னா இருக்கிறதுலே இந்த ஒம்பது கிரகங்கள்லேயும் சுப முழு சுபனாக இருக்கக்கூடியவர் அவர் தான் ஆனாலும் அவரால் வந்து நன்மை இருக்குது ஒரு குரு பார்க்க கோடி நன்மைன்னு சொல்லியிருக்கு கோடி தோஷங்களை விளக்க வல்லவர் தன்னுடைய பார்வையினால் அவருக்கு அஞ்சு ஏழு ஒம்பதுங்கிற பார்வை இருக்குது ஆனாலும் அவருக்கே உரித்தான சில பாவ கிருத்தியங்கள் இருக்குது அது என்னன்னா இப்போ தனுசுக்கோ மீனத்துக்கோ அவர் வந்து லக்னாதிபதியாகவோ ராசிநாதனாகவோ வர்றாருன்னு வச்சுக்கினீங்கன்னா அது கேந்திராதிபத்திய தோஷம் வந்துடும் அவருக்கு ரெண்டு வீட்டினுடைய கேந்திராதிபத்திய தோஷம் அது மாத்திரம் இல்லை இன்னும் அந்த கேந்திர மிதனத்துக்கும் கன்னிக்கும் கேந்திரத்துக்குரியவராக வர்றதுனால இந்த கேந்திராதிபத்திய தோஷம் சுபனுக்கு உண்டு சரி இது ரெண்டு அஞ்சு ஏழு ஒம்பது பதினொன்று அப்படிங்கிற ஸ்தானங்களில் அவர் இருந்தால் அதாவது உங்கள் ராசிக்கு யார் ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு ராசியில் இருப்பீங்க இந்த ராசிகளுக்கு அவர் ரெண்டு அஞ்சு ஏழு ஒம்பது பதினொன்று அப்படிங்கிற ஸ்தானத்தில் இருந்தாருன்னா பல நன்மைகள் உண்டாகும் ரொம்ப பிரமாதமாக இருக்கும் ஆனால் இது எப்படின்னா இதில் வந்து கேந்திராதிபத்திய தோஷம் இல்லாமல் இருக்கணும் அஷ்டமாதிபத்திய தோஷம்னு இல்லாமல் இருக்கணும் இந்த அஷ்டமாதிபத்திய தோஷங்கிறது ரிஷபத்துக்கும் சிம்மத்துக்கும் வரும் அது இல்லாமல் இருக்கணும் அதுக்கப்புறம் மாரகாதிபத்திய தோஷம்னு இருக்குது மாரகம்னா மரணத்துக்கு சமானமான கண்டம் அது எந்த ராசிக்கு மாரகனாக வருவார் அப்படிங்கிறது தனியான கணிப்பு இருக்குது அதை பார்த்து வெளியிடலாம் அந்த மாதிரி வந்தால் தவறாது மாரகம் செய்வார்னு சொல்லியிருக்கு மாரகாதிபதியாக வந்தால் குரு சுக்குரன் இவங்களெல்லாம் தவறாது மாரகம் செய்வார்கள்னு சாஸ்திரம் சொல்லியிருக்கு சரி அது ஒரு பக்கம் இருக்கட்டும் இப்போது ரெண்டு அஞ்சு ஏழு ஒம்பது பதினொன்று அப்படிங்கிற இடத்துக்கு இந்த இடங்களுக்கு அவர் வந்து இவராக வர்றார் அதாவது காரகத்துவம் உடைய இந்த ரெண்டுங்கிற காரகத்துவம் தனம் காசு அப்புறம் அஞ்சுங்கிறது குழந்தைங்க அதுக்கப்புறம் ஏழுங்கிறது பெண்களுக்கு பர்த்தா காரகன் அப்புறம் ஒம்பதுங்கிறது தர்ம கைங்கரியங்களை செய்யக்கூடியவர் தீர்த்த நீராடல் கோயில்கள் உர கோயில்களை போய் தரிசனம் பண்ணுறது தர்மஸ்தாபனம் வச்சு நடத்துறது தர்ம சிந்தனையோடு இருக்கிறது இதுகள்லாம் குரு அந்த இடத்துக்கு வர்ற போதோ அல்லது அங்கேயே பிறந்த ஜென்ம ஜாதகத்தில் இருந்தாலோ இதுகளெலாம் இருக்கும் பதினொன்றுங்கிற ஒரு பாவம் பாவம் இருக்குது அது மூத்த சகோதரஸ்தானம் அது லாபஸ்தானமும் கூட இந்த இடங்களுக்கு உரியவராக அல்லது அந்த இடங்களுக்கு அவர் நல்ல ஆதிபத்தியம் பெற்று அங்கங்கே இந்த குரு வந்து இருந்தால் இதனால் ஏற்படக்கூடிய நன்மைகள் அலாதி அதாவது ஒரு பக்கம் நன்மையாக இருக்கும் ஒரு பக்கம் அஷ்டமாதிபத்திய தோஷம் மாரகாதிபத்திய தோஷம் கேந்திராதிபத்திய தோஷம் இதுகளெலாம் இருக்கும் நன்மைகளுக்கு அதிக நன்மைக்கு பிரீதி இந்த கெடுதல்கள் நேராமல் இருக்கிறதுக்கு பிரீதி கணபதியே நமக வணக்கம் மகர ராசிக்காரர்களுக்கு பதினஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு என்ன ஏற்படக்கூடிய குரு பயிற்சியினுடைய பலன்கள் என்னான்னு பார்ப்போம் குரு மகரத்துக்கு ஆறில் இருக்கார் ஆறுங்கிறது ஒரு மறைவு ஸ்தானம்னு பேர் ஒரு கால்வாசிக்கு பலம் இழந்த மாதிரி அப்படின்னு வச்சுக்கலாம் இருந்தாலும் அதை பற்றி ஒன்றும் பிரச்சனை இல்லை இருக்க இடத்துனால தான் அது ஆனால் அவருடைய பார்வைக்கு எல்லாம் ஒன்றும் குந்தகம் இல்லை பார்வை தான் இருக்கும் அவர் தன்னுடைய அஞ்சாம் பார்வையால் பத்தாம் இடத்தை பார்க்குறார் மகர ராசிக்காரர்களுக்கு தொழில் இல்லாதவர்களுக்கு தொழில் உண்டு ஆரம்பிக்கலாம் ஒன்று ரெண்டாவது விஷயம் என்னென்னா அது உத்தியோகம் இல்லாதவர்களுக்கு உத்தியோகங்கள் கொஞ்சம் முயற்சி பண்ணிங்கன்னாலே கிடைச்சிடும் அடுத்தது இந்த தொழில் முனைவோர்கள் தொ முனைவோர்களுக்கு கிடைக்கிறதும் இருக்குது தொழில் ஆல்ரெடி இருக்கக்கூடியவர்களுக்கு அது ரொம்ப ஒரு முன்னேற்றமான காலமாக சொல்லலாம் அது மாதிரி உத்தியோகத்தில் இருக்கக்கூடியவர்களுக்கு ப்ரமோஷன் வர்றதுக்கு உண்டான வாய்ப்புகள் எல்லாம் அதிகம் தொழில் க தனகாரகன் பார்க்குறதுனால அந்த பார்வைக்கு உண்டான பலத்தினால தொழில் மேன்மை தொழிலால் லாபங்கள் எல்லாம் ஏற்படுறதுக்கு பணம் நிறைய சம்பாதிக்கிறதுக்கு உத்தியோகத்தினாலேயும் உண்டாகிறது இது மாதிரியான வாய்ப்புகளெல்லாம் இதில் அதிகமாக இருக்குது அடுத்தது அதாவது அதிகாரம் செலுத்தக்கூடிய பதவிகளில் இருக்கக்கூடியவர்களுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும் ராஜ்யஸ்தானம் அது அந்த ராஜ்யஸ்தானத்துக்கு சுக்கரண்டே வீடு அதை பார்க்குறார் ரொம்ப வளமையாக இருக்கும் செழுமையாக இருக்கும் இதுகளெல்லாம் நல்ல பலன்கள் பற்ற பார்க்குறார் அவர் அதுக்கப்புறம் விரயத்தையும் பார்க்குறார் மகரத்துக்கு உண்டான விரயத்தை பார்க்குறார் சிவவிரயம் குரு உன்னுடைய தனுசு வீடு தானே பார்க்குறார் சிவவிரயம் தான் சிவவிரயம்னா அதாவது பணமாக இல்லாமல் அதை பொருளாக மாற்றி வச்சுக்கிறதுக்கு பொருள் அமைகிறதுக்கு உண்டான வாய்ப்புக்கு தான் அதிகம் பணம் நிறைய வரலாம் அதை பற்றி இப்போ சொல்லுவேன் பணம் நிறைய வரும் ஆனால் அது வந்து பணமாக இருக்காமல் அதுக்கு இடம் வீடு வாசல் மனை வாகனம் ஆபரணம் ஆடை இப்படின்னு மாற்றி வச்சுக்கிறதுக்கு ஒரு நல்ல இது அது வாய்ப்பு அது அதுக்கு வந்தால் தானே செய்ய முடியும் அதுக்கு அவர் தன்னுடைய இந்த ஸ்தானத்தை வச்சுக்கோங்க சோபரைய ஸ்தானத்தை இப்போ அதுக்கு ஒன்பதாம் பார்வையால் தன்னுடைய ரெண்டாம் இடம் தனஸ்தானம் தன்னுடைய பார்வையால் தனஸ்தானத்தை பார்க்குறாரு அவர் பார்க்கறதுனால அது குரு வளையம்னு பேர் தனஸ்தானத்தை தனக்காரகனான குரு பார்க்குறதுனால ஏராளமான தனம் வர்றதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்குது இதில் இன்னொரு ஒரு கூடுதலான அம்சம் சொல்கிறேன் இந்த சனி அந்த வீட்டுக்குரிய சனி மகரத்துக்கு ரெண்டுக்குரியவர் தான் சனி அவர் மறு ரெண்டில் இருக்கிறதுனால பாபாத் பாபம்னு ஒரு அமைப்பு உண்டு அந்த பாபாத் பாவத்தில் இருக்கிறதுனால அதுவும் குருவினுடைய வீட்டிலேயே பாபாத் பாபம் பெறதுனால ஏராளமான தனம் உண்டாகிறதுக்கு இருக்குது இந்த தனஸ்தான இன்னொரு முக்கியமான பாயிண்ட்டை சொல்ல போகிறேன் இது அப்புறமா சொல்லலாம் இருந்தேன் இருந்தாலும் இப்போ சொல்கிறேன் ராகு இப்போ பேந்துருவார் மே பத்தொம்பதாம் தேதிக்கு பேந்து ரெண்டில் வர்றார் ஸோ இந்த ரெண்டில் இருக்கக்கூடிய த தனஸ்தானத்தில் இருக்கக்கூடிய ராகு குரு பார்வையை அடைவார் அப்படின்னா இந்த லாட்டரி இதுவரைக்கும் லாட்ரியை பற்றியெல்லாம் நான் சொன்னதில்லை ஸ்பெகுலேஷன்னு சொல்லக்கூடிய விஷயங்களில் அந்த லாட்ரி மாதிரி சூதாட்டம்னு கூட வச்சுக்கலாம் அதுக்காக சூதாடுறதை பற்றி நான் சொல்லலை என்கரேஜ் பண்ணலை அது வேறு லாட்ரி வாங்குறாங்க இப்போ மலேசியாவிலலாம் நிறைய பேர் லாட்ரி உண்டு லாட்ரி இருக்கக்கூடிய இடங்களெல்லாம் இருக்குது நிறைய பேர் லட்சாதிபதி கொடிசரணாங்கிறதெல்லாம் வாய்ப்புகள் எல்லாம் இருக்குது அந்த மாதிரி வாய்ப்பு இந்த மகர ராசிக்காரர்களுக்கு வாய்க்கிறதுக்கு ரொம்ப பிரகாசமாக இருக்குது இந்த பதினைஞ்சுக்கு அப்புறம் எப்போனா உடனேன்னு இல்லை அது அந்த சாரங்கள் மாறணும் அந்த உகந்த சாரங்கள் வரணும் அது இதில் இருக்கிற போது டக்குன்னு கிளிக் ஆகிடும் இது ஒரு பலனாக தெரிஞ்சு வச்சுக்கோங்க இந்த மகர ராசிக்காரர்களுக்கு பாவாத் பாவத்தில் சனியாலே நன்மை உண்டு குரு தனஸ்தானத்தை பார்க்குறார் ரெண்டாவது பாயிண்ட்டு மூணாவது பாயிண்ட்டு ராகு வரப்போகிறார் இந்த ராகு பயிற்சிக்கு அப்புறம் ரொம்ப நல்லாயிருக்கும் ஆனால் பொதுவாக எதிர்பாராத விதமாகத்தான் இந்த வாய்ப்புகள் எல்லாம் அமையும் ரொம்ப நல்லாயிருக்கும் இதுக்கப்புறம் இவர் வந்து அதான் சொன்னேன் மூணு இந்த மகரத்துக்கு மூணுக்கும் உரியவராகிறார் பன்னெண்டு மூணுங்கிற இதுக்கு உரியவராகிறார் அதில் இன்னொரு உத்கிருஷ்ட ராஜயோகம்னு ஒன்று உண்டு இது வரைக்கும் நான் அதை சொல்லவே இல்லை இப்போ நான் சொல்கிறேன் உத்தர காலாமிரதம்ங்கிற காளிதாசன் தான் எழுதலை கிரந்தத்தில் சொல்லியிருக்கான் மகரம் அதாவது குரு மூணு பன்னிரண்டுக்குரியவராகி தனஸ்தானத்துக்கு தான் கேந்திரத்தில் இருந்தால் உத்கிருஷ்ட ராஜயோகம் இந்த மகர ராசிக்காரர்கள் எழுதி வச்சுக்கோங்க உத்கிருஷ்ட ராஜயோகம் உண்டு உங்களுக்கு இந்த ராஜகம்னா உத்கிருஷ்டம்னா என்னென்னா உத்தமமானன்னு அர்த்தம் இந்த தான் தன்னுடைய நூலில் சொல்கிறோம் இந்த உத்கிருஷ்ட ராஜயோகம் இப்போ அமைஞ்சிருக்கு அமையுது இந்த பயிற்சிக்கு அப்புறம் அமையும் உங்களுக்கு மூணு விதமாக இருந்தால் நாலு விதமாக சொல்கிறேன் மகரத்துக்கு உத்கிருஷ்ட ராஜயோகம் குருவால் அடுத்தது வந்து ராகு ரெண்டுக்கு வரப்போகிறார் தனஸ்தானத்துக்கு ராகுவே வரப்போகிறார் எதிர்பாராத பிராப்தி உண்டாகும் ரெ மூணாவது என்னென்னா இந்த இவர் வந்து அதாவது ராசிநாதனான சனி இங்கே இருந்து அங்கே போய்ட்றாரு பாவாத் பாவத்தில் இருக்கிறதுனால அது உச்ச பலனுக்கு சமம் இதெல்லாம் ரொம்ப பிரமாதமாக இருக்கும் இப்படி மூணு நாலு விஷயங்கள் சுக்கரனும் அங்கே இருக்கிறது அந்த நேரத்தில் ரொம்ப பிரமாதமாக இருக்கும் இதில் நீங்கள் பரீட்சை பண்ணி பாருங்கள் அதாவது ஞாபகம் வச்சு ஒருத்தன் சொன்னானே அது எந்த அளவுக்கு நடக்குதுங்கிறது நீங்கள் பாருங்கள் அஞ்சுக்கு நாலு டிஸ்டிங்ஷன் கிடைக்கும் எப்போவுமே அதனால் இதை நீங்கள் பரீட்சை பண்ணி பார்க்கலாம் இது பாருங்க ரொம்ப பிரமாதமாக இருக்கும் இது ஒரு நல்ல அமைப்பு தானாக அமைஞ்சுது சரி ரைட்டு அம்பாள் அனுக்கிரகம் உண்டாகட்டும் நல்லா இருங்க குரூப் பிரீதி பண்ணிட்டா அந்த பலன்கள் ஒட்டுமொத்தமாக நமக்கு அதாவது முழுசான பலன்கள் கிடைக்கிறதுக்கு அது ஒரு பெரிய வாய்ப்பு அது குறிப்பாக எல்லா ராசிக்காரர்களும் பிரீதி குரூப் ரீதி பண்ணணும் ஒரு கிரகம் ஒரு வருஷத்துக்கு வருஷாதி கிரகம்னு பேர் குரு சனி ராகு கேது எல்லாம் நீங்கள் பிரீதி பண்ணணும் மிச்ச கிரகங்களுக்கு என்ன ஒரு மாதத்தில் மாறிவிடும் நாற்பது நாளில் செவாக மாறிடுவார் அதில் தெரியாது இது ஒரு வருஷம் இருக்கும்போது நமக்கு அதை ரொம்ப கடுமையாக தெரிகிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் அதிகம் அதனால் இது பிரீதியை பண்ணுங்கள் இந்த குறிப்பாக கடகராசி விருச்சிகராசி ராசி மகர ராசிக்காரர்கள் அருமையாக பிரீதி பண்ணணும் அப்போ தான் அந்த முழு பலன்கள் ஏன்னா ராசிக்கு அவர் வந்து விரயத்தில் ஆறில் எட்டில் பலனில் அப்படி இருக்கிறதுனால அந்த பலன்கள் வந்து மறைவாக இருக்கும்போது இந்த முழு பலன்களை நமக்கு கிடைக்காது பிரீதி பண்ணிட்டீங்கன்னா குருவனுடைய அனுக்கிரகம் உண்டாகும் இதெல்லாம் நம்பக்கூடியவர்களுக்கு தான் இந்த குரு பிரீதி என்னங்கிறத நான் சொல்கிறேன் குருவுக்கு எழுபத்தாறு வகையான மூர்த்தி பேதங்கள் இருக்குதுன்னு சொல்லியிருக்கு எழுபத்தாறு வகையில் எழுபத்தாறு விதமாக இருக்காரு நமக்கு தெரிகிறதும் ஒரு அஞ்சாறு தான் இதில் அந்த குறிப்பிட்ட முக்கியமான ஸ்தலங்கள் இருக்குது குருவுக்கு அந்த இடத்துல பண்ணுறதுங்கிறது ரொம்ப விசேஷம் பொதுவாக எல்லா சிவகோயிலையும் குரு தட்சிணாமூர்த்தி இருப்பார் குரு வந்து நவக்கிரகத்தை சன்னதி இருக்கும் எல்லா கோயில்கள்லேயும் பெரும்பாலும் சிவன் கோயிலில் இருக்குது அதில் வந்து குரு பிரகஸ்பதியான குரு வடக்கு பக்கம் இருப்பார் அது தெரியும் குருன்னு சொல்லக்கூடியதை அவர் தான் நம்ம பொதுவாக இருக்கோம் தட்சிணாமூர்த்தி ஆதி குரு இந்த குருவில் எந்த குருவுக்கு நீங்கள் பிரீதி பண்ணாலும் நல்லது தான் இப்போ நான் இடங்களை சொல்கிறேன் தென்குடி திட்டை தாயம் திருச்செந்தூர் அப்படிங்கிற மூணு இடம் முக்கியமான இடம் இந்த மூணு மூணு இடம் ஏன் முக்கியம்னா குரு பகவான் பிரகஸ்பதியானவர் அங்கே தவம் பண்ணுறார் தவம் பண்ணி ஒவ்வொரு இடத்துல தென்குடி திட்டையில் பண்ணுறார் அதுக்கப்புறம் தாயம்ங்கிற பாடியில் இருக்கக்கூடிய திருவல்லீஸ்வர சுவாமி கோயில் இருக்க இடத்துல பண்ணுறார் அதுக்கப்புறம் திருச்செந்தூரில் அவர் வந்து குரு தவம் பண்ணி கிரக அந்தஸ்து அடைகிறார் சுபனாக இருந்து அனுகிரகம் உண்டான வாய்ப்பை அடைகிறார் அதுதான் இந்த மூணு இடமும் அவர் தவம் பண்ணி அடைஞ்ச இடம் தவம் பூர்த்தியாகி கிரக அந்தஸ்து பெற்ற இடம் அதனால இந்த இது ரொம்ப விசேஷம் ஆலங்குடி குருவுக்கு ஒரு தனிமையமே இருக்குது ஆலங்குடி குரு எப்படின்னா எல்லாருக்கும் தெரியும் குரு பிரீதி வந்து அந்த குரு பயிற்சிக்கிறீங்க எல்லாரும் பெரும்பாலும் போயிருப்பீங்க கேள்விப்பட்டிருப்பீங்க அந்த இடத்துல அங்கே ஏற்பட்டு அங்கே வச்சுருக்கக்கூடிய எந்திர பிரதிஷ்டையினால் அந்த ஸ்தலத்து குருவை வந்து இது பண்ணும்போது ஆராதிக்கும்போது இந்த சிவன் எப்படி விஷத்தை சாப்பிட்டு ஒரு முகூர்த்த காலம் அதுக்கு கட்டுப்பட்டு மயங்கி இருந்தாரோ அது மாதிரி விஷத்தை சாப்பிட்டு விஷம்னா நிற நிஜமான விஷம்னு சொல்லவில்லை அந்த மாதிரியான ஸ்திதிகளில் இருக்கக்கூடியவர்கள் முன்னேறி வரக்கூடிய வாய்ப்பு ஆலங்குடி குருவுக்கு உண்டு சொல்லுவாங்க அந்த ஆச்சாரியாரே சொல்லியிருக்கார் அவர் சொன்ன குரு பிரீதிய தான் நான் இப்போ சொல்ல போகிறேன் ஒரு ஐம்பது வருஷங்களுக்கு முன்னாடி அங்கே எழுபது வயசில் இருந்த குரு நான் அந்த அர்ச்சகரை நான் சந்திக்கக்கூடிய வாய்ப்பு ஏற்பட்டுச்சு அப்போ அவர் எனக்கு சொன்னார் ஐம்பது வருஷம்னு சொல்ல முடியாது ஒரு நாற்பத்தஞ்சி வருஷம்னு வச்சுக்கலாம் நாற்பத்தஞ்சி வருஷத்துக்கு முன்னாடி நான் அவரை பார்த்தேன் பார்க்கும்போது அவர் சொன்ன முறை தான் குருவுக்கு எந்த இடத்துலையும் குரு தட்சிணாமூர்த்திக்கு நீங்கள் குருவுக்கு அர்ச்சனையே முன்னாடியும் பண்ணலாம் அல்லது உள்ளே இருக்க வரைக்கும் பண்ணலாம் தட்சிணாமூர்த்திக்கும் பண்ணலாம் அவங்க பொதுவாக நவகிரகங்களுக்கு தான் பொதுவாக அர்ச்சனை பண்ணுறாங்க அங்கே தான் கூட்டம் இருக்கும் இதுக்கு தனியாக வரதாக இருந்தால் லேட் பண்ணுவாங்க ஏன்னா அர்ச்சகருக்கு தட்டுப்பாடு இருக்குது பல இடங்களில் அங்கேயும் பார்த்துக்கணும் இங்கேயும் பார்க்கணும் முலஸ்தானத்தையும் பார்க்கணும்னா அது கொஞ்சம் கொஞ்சம் சங்கடம் இவங்க பார்க்குறாங்க எல்லா கொஞ்சம் தாமதத்தில் தான் சில இடங்களில் அந்த மாதிரி இருக்குது அதனால இந்த அர்ச்சனையை நீங்கள் எங்கே வேணாலும் பண்ணலாம் இப்போ திட்டைகள் எல்லாம் முன்னாடி தான் குருவுக்கு பண்ணுவாங்க அங்கேயும் பண்ணுறவங்க இருக்காங்க சரி நான் விஷயத்துக்கு வரேன் மூலஸ்தானம் நீங்கள் அர்ச்சனை பண்ணிவிட்டு உள்ள போய் மூலஸ்தான விலிங்கத்தை கும்பிட்டுட்டு பிரதட்சினை வர்றபோது கோஷ்டத்தில் தெற்கு பக்கத்தில் தட்சிணாமூர்த்தி இருப்பார் அந்த தட்சிணாமூர்த்திக்கு நீங்கள் அதை கும்பிட்டு உங்களுடைய வேண்டுதலை வச்சுக்கோங்க அதாவது வேண்டுதல் விஜ்ஞாபனம்னு பேர் விஜாபனம் நம்மளுடைய அந்த சங்கல்பம் நல்லா சொல்லிக்குவாங்க அவங்க பண்ண சங்கல்பம் நம்ம வந்து வேண்டுதல் விஜாபனம்னு வச்சுக்கோங்க உங்களுடைய வேண்டுதல் கல்யாணம் ஆகிறது குழந்தை உண்டாகிறது எந்த காரியத்தையும் சுபகாரியங்கள் பூராத்தையுமே குருக்கிட்ட வைக்கலாம் இதை நீங்கள் ஒரு வேண்டுதலை வச்சுப்பட்டு அப்படி பிரகாரம் வர்றது குருப்பெவோ நமகான்னு சொல்லிக்கிறது சொல்லி மறுபடியும் மூலஸ்தானத்தை கும்பிட்டுட்டு இப்படியே நீங்கள் வந்துடணும் இதை வர்றபோது ஒரு சுத்துன்னு கணக்கு வச்சுக்கோங்க இந்த குரு தட்சிணாமூர்த்தி கோஷத்தில் இருக்கக்கூடிய தட்சிணாமூர்த்தியிட்ட வர்றபோது ஒரு சுத்து அந்த ஒரு சுற்றில் என்ன பண்ணணும்னா ஒரு விளக்கு அகல் கொண்டு போங்க இருபத்தி நாலு அகல் இருபத்தி நாலு திரி இருபத்தி நாலு அதாவது எண்ணெய் கொண்டு போங்க இது இருபத்தி நாலு இருபத்தி நாலு அகல் இருக்கிற மாதிரி கொண்டு போங்க திரி கொண்டு போயிருங்க தீப்பெட்டி கொண்டு போயிருங்க ஒரு ட்ரேயில வச்சு கொண்டு போனீங்கன்னா அந்த ட்ரேயிலே வச்சு காற்றுல அணையாமல் ஒரு விளக்கை ஏற்றுறது சுவாமிக்கு முன்னாடி தீ சுடர் வந்து தீபாவரை பார்க்க இருக்கிற அப்பில் வச்சுக்கிட்டு ஒரு நமஸ்காரம் பண்ணி எழுந்திரிக்கிறது இப்படி ரெண்டாவது சொத்து இப்போ தம்பதிகளாக இருந்தால் ரெண்டு பேருமே அங்கே கும்பிடணும் ஒத்தாப்பில் வேண்டிக்கணும் பிரித்து பிரித்து வேண்டக்கூடாது பொதுவாக தம்பதிகளுக்கு வேண்டுதல் என்னவாக இருக்கும் பொதுவான வேண்டுதல் குழந்த பாக்கியமாக இருக்கும் இந்த குழந்தை பாக்கியங்கிறத நீங்கள் வந்து அங்கே ரெண்டு பேரும் ஒத்தாப்பில் இருந்து ரெண்டாவது சுற்று மறுபடியும் ஒரு விளக்கேற்றுறது நமஸ்காரம் பண்ணுறது மூணாவது இப்படி இருபத்தி நாலு பிரதனம் பண்ணிவிடுங்க பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் வந்து கோஷ தேவதைகளை வந்து கும்பிட்டு வாங்க இவர் ப சண்டீஸ்வரர்கிட்ட ஈஸ்வர தரிசன பலன் கேட்டுக்கிட்டு நம்ம குடிமரத்தில் வந்து நமஸ்காரம் பண்ணி எழுந்திரிச்சிங்கன்னா இந்த பிரீதி முடிஞ்சு போயிடும் இந்த பிரீதியை நீங்கள் பண்ணி வர்றது மூலமாக இது இந்த இடம் சொன்னேன் மூணு இடம் சொன்னேன் ஆலங்குடி சொன்னேன் இப்போ மேதா தட்சிணாமூர்த்தின்னு மயிலாடுதுறையில் சொல்லியிருக்கேன் இப்போது இந்த திருக்காட்டுப்பள்ளியில் இருக்கக்கூடியவர்களுக்கு அங்கே ஒரு குரு இருக்கார் ஒரு விசேஷமான குரு திருவாலம்பொழின்னு ரெட்ட குரு இருக்கக்கூடிய ஸ்தலம் இருக்குது ஆனால் கோயில் முன்ன பின்னே திறந்துருக்கிறதுனால உங்களுக்கு அதெல்லாம் சிரமம் இது ஏன் சொல்கிறேன்னா அந்தந்த வட்டாரக்காரர்களுக்கு உகந்ததாகத்தான் சொல்கிறேன் திருவல்லீஸ்வர சாமி பாடி மெட்ராஸ் பாடியில் லூக்காஸ் டிவிஎஸ்க்கு எதிர்த்தாப்பில் கொஞ்சம் தூரத்தில் இருக்குது இந்த கோயில் இதுகளெல்லாம் நீங்கள் பண்ணுங்கள் இந்த பிரீதியை குரு வியாழக்கிழமை குரு ஓர கிடைக்குமான்னு பாருங்கள் குரு ஓரையினா காலை ரொம்ப ஏழியராக இருக்கும் மத்தியானம் குரு ஓரையில் கோயில் சாத்திடுவாங்க நைட்டுக்கும் அந்த மாதிரி தான் அதனால் குரு ஓர கிடைக்கல செவ்வாய் ஓரே அதுவும் கிடைக்கல உங்களுக்கு சூரிய ஓர ஆனால் கூடிய வரை வியாழக்கிழமையாக பண்ணுங்கள் இல்லை ஞாயிற்றுக்கிழமை பண்ணுங்கள் குரு ஓரையில் நீங்கள் பண்ணுறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்கும் இதுகளெல்லாம் பண்ணிங்கன்னா பல நழுவி பாலில் விழுகும் இந்த குருவினுடைய பயிற்சி உங்களுக்கு எவ்வளோ அதி உன்னதமாக இருக்குங்கிறத இந்த பிரீதியை செஞ்சு நீங்கள் அனுபவித்து பாருங்கள் அம்பாள் அனுக்கிரகம்